Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நூற்றாண்டு நாயகராம் நம் உயிர்நிகர் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை என்றென்றும் நாம் நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் வைத்து கொண்டாடுகிறோம். அரை நூற்றாண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினை கட்டி காத்து பேர் இயக்கமாக வளரச் செய்த தலைவர் கலைஞருக்கு கழகத்தின் சார்பில் தலைமை கழகம் தொடங்கி கிளைக்கழகங்கள் வரையிலும் கொண்டாட்டம்தான். ஐந்து முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று பல அரிய திட்டங்களால் நவீன தமிழ்நாட்டை கட்டமைத்த சிற்பியாகிய அவருக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் மாவட்டங்கள் தோறும் கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. அந்த கலைஞருக்கு இந்திய ஒன்றிய அரசின் சார்பில் ஆகஸ்ட் பதினெட்டாம் நாள் ஞாயிறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற சீர்மிகு விழாவில் ஒன்றிய அரசின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞரின் உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டுள்ளார். நாணயமும் நா நயமும் மிக்க கலைஞரின் உருவம் பொறித்த அந்த நாணய வெளியீட்டு விழாவின் சிறப்பினை எடுத்து கூறுவதில் அகம் மிக மகிழ்கிறது மௌனத்தின் சப்தங்கள். கலை உலகினர், படைப்பாளர்கள், இலக்கிய அமைப்புகள், வெளிநாடு வாழ் தமிழர்கள் என எங்கெங்கெல்லாம் Tamil ஒலிக்கிறதோ அங்கெங்கெல்லாம் தமிழின தலைவர் கலைஞரின் நூற்றாண்டை உணர்வு பூர்வமாக மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். வங்கக் கடற்கரையில் தன் அண்ணனின் அருகில் சொன்ன சொல்லை காப்பாற்றும் வகையில் அவரிடம் இரவலாக வாங்கிய இதயத்தை ஒப்படைத்து ஓய்வெடுக்கக்கூடிய ஓய்வறியா சூரியனாம் நம் உயிர்நிகர் தலைவர் கலைஞருக்கு அருங்காட்சியகம் அமைத்ததோடு நினைவிடம் அமைத்து அலைகடலின் தாலாட்டும் இசையின் பின்னணியுடன் இந்த அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. கலைஞரின் பெயரால் சென்னையில் உள்நோக்கு மருத்துவமனை, மதுரையில் நூற்றாண்டு நூலகம், கிளாம்பாக்கத்தில் பேருந்து முனையம் என அவர் புகழ் போற்றும் வகையில் பயனுள்ள கட்டமைப்புகள் உருவாகியுள்ளன, உருவாக்கப்பட்டு கொண்டும் இருக்கின்றன. மாவட்டங்கள் தோறும் கழகத்தினர் நிறுவிய சிலைகள், அறக்கட்டளை சார்பில் திருவாரூரில் கலைஞர் கோட்டம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. அரசியல் உலகம் இதுவரை காணாத பன்முக ஆற்றல் கொண்ட தலைவர் கலைஞரை அவருடைய உடன்பிறப்புகள் ஒவ்வொருவரும் தங்கள் இதயத்தில் சுமந்து ஒவ்வொரு நாளும் கொண்டாடி மகிழ்கின்றனர். மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணா அவர்கள் மறைந்த பின் ஓராண்டு கடந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பிப்ரவரி மூன்றாம் நாள் சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு மண்டபத்தில் அண்ணாவின் நினைவாக ஒன்றிய அரசின் சார்பில் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது.
அப்போதைய ஆளுநர் உஜ்ஜல் சிங், ஒன்றிய அமைச்சர் ஷெர் சிங் ஆகியோருடன் முதல்வராக கலைஞர் அவர்கள் அவ்விழாவில் கலந்து கொண்டார்கள். அண்ணாவின் படத்தின் கீழே அண்ணாதுரை என்று அண்ணாவின் கையெழுத்தையும் இடம்பெறச் செய்தவர் நம் கலைஞர். இந்திய அஞ்சல் தலை ஒன்றில் Tamil எழுத்துக்கள் இடம்பெற்ற முதல் அஞ்சல் தலை இதுதான் என்பது பேரறிஞர் அண்ணா நினைவு அஞ்சல் தலைக்கு உள்ள பெருமையாகும், கலைஞருக்குரிய பெருமையாகும். எந்த இடமாக இருந்தாலும் அங்கே தமிழுக்காக வாதாடிய தலைவர்தான் நம் கலைஞர். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் தமிழுக்கு இந்திய அரசின் செம்மொழி தகுதியை பெற்றுத்தந்தவர் இவர்தான். இவர் நூற்றாண்டின் நினைவாக வெளியிடப்படும் நூறு ரூபாய் நாணயத்தில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் உருவத்துடன் அவர் கையெழுத்தினால் ஆன Tamil வெல்லும் என்ற சொற்களும் இடம்பெற்றுள்ளன. நாணயத்தை வெளியிட்டு தொடர்ந்து உரையாற்றிய மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், இந்தியாவின் தேசிய ஆளுமை கருணாநிதி, தமிழ்நாட்டின் எல்லையை கடந்து பலதரப்பட்டவர்களை தன் பக்கம் ஈர்த்தவர் அவர். அவரது நாணயத்தை நான் வெளியிடுவது அவருடைய அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வுக்கு நான் செலுத்தும் அஞ்சலி என்று புகழாரம் சூட்டி மகிழ்ந்தார். நாணயம் என்ற சொல்லுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது என்றொரு பொருள் உண்டு. சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் என்ற நாணயமிக்க கலைஞரின் உருவம் பொறித்த நாணயம் வெளியிடுவது சால பொருந்தும் என்று அவர் கூறினார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் கூறினாரே, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்று. அப்படி ஆட்சி நடத்தியவர்தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதனால்தான் அகில இந்தியாவும் போற்றும் தலைவராக இவர் உயர்ந்து நிற்கிறார். ஒரு மனிதனின் வாழ்க்கை அவனது மரணத்திற்கு பிறகு கணக்கிடப்பட வேண்டும் என்று கூறியவர் கலைஞர். இதே போன்ற நினைவு நாணயங்கள் ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட குறைந்தபட்ச அளவில்தான் உற்பத்தி செய்யப்படும். அந்த வகையில் கலைஞர் நினைவு நாணயத்தின் உற்பத்தி செலவு உட்பட காரணிகளை வைத்து அதனை இரண்டாயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை விற்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஸ்டாலின் அவர்கள் அதனுடைய விலை பத்தாயிரம் ரூபாய் என்று தற்போது அறிவித்திருக்கிறார். இந்த நினைவு நாணயங்கள் பற்றி மற்ற கரன்சி ரூபாய் நோட்டுகள் நாணயங்கள் போல பொது பழக்கத்திற்கு ஆனவை அல்ல. அதனால்தான் இவை நினைவு நாணயங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவ்வாறு நாணயமான நாணயம் மிக்க தலைவர் ஒருவரின் உருவம் பொறித்த நாணயம் வெளியிடப்படுவது என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்புடையது என்று மகிழ்ந்து பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகும் என்பதனை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.